இருக்கேன். என்னோட ஊர் வந்து தஞ்சாவூர் மாவட்டம்.
ம்.
நீங்கள் நாய் வளர்க்குறது வந்து தம்பி சசியும் ஜோதியும் வந்து நிறையா சொல்லியிருக்காங்க.
ம்.
அவங்க அதை கேள்விப்பட்டு தான் ரொம்ப வருஷமாக நான் உங்களை ஒரு சின்ன ஒரு பேட்டி எடுக்கணும் அப்படிங்கிறது எனக்கு ஏன்னா ரொம்ப நாள் ஆசை.
ம். ம்.
அதனால் இன்னைக்கு கேட்டுட்டு அம் ஏன்னா ஊரில் பொம்பளை ஆளுகள் நாய் வந்து வளர்க்குறது ரொம்ப என்ன சொல்கிறது குறைவு தான், ஒழுங்கா கவனிச்சிக்க மாட்டாங்க.
சரி. ம். ம். ம்.
ஆனால் நீங்கள் வந்து இப்போ எத்தனை நாய் வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க இப்போ?
ம். ம். ந- நாயா இப்போ ரெண்டு நாய் தான் இருக்கு எங்கள் வீட்டில் இப்போ.
சரி சரிம்மா.
ம்.
முதல் முதல்ல எத்தனை வச்சுருந்தீங்க?
மொதல் அஞ்சு ஆறு நாய் இருந்தது.
ஆ
இப்போ நாய் அங்கிட்டு இங்கிட்டு கொடுத்து வச்சுருக்காங்க, பார்க்க முடியலைன்னு சொல்லி கொடுத்து வச்சுருக்காங்க.
சரி சரி.
இப்போ இந்த ரெண்டு நாயும் எங்கள் வீட்டில் கிடக்கு.
இது ரெண்டு நாய் பேர் பேர் என்னம்மா? இது இது பேர் என்ன, இது பேர் என்ன?
இது வந்து செங்கன்னி.
சரி.
இந்த நாயை மொக்க நாயின்னு கூப்பிடுவோம். இது நல்லா குண்டா இருக்கும், இப்போ கொஞ்சம் மெலிஞ்சிட்டு.
ஓகே. சரி.
ஆ, இந்த நாயை அப்படி கூப்பிடுவோம்.
ஆ சாப்பாடு உணவு முறையெல்லாம் என்ன, எப்படி உங்களுக்கு எப்படி நாய் மேலே ஆசை வந்துச்சு, நாய் இப்படி வளர்க்கணும்? இப்போ எல்லாரும் நம்ம ஊரில் பொம்பளை ஆட்கள் வந்து மாடு ஆடு தான் வச்சு வளர்ப்பாங்க.
ம்.
உங்களுக்கு நாய் மேலே எப்படி ஒரு பிரியம் வந்தது?
நாய் மேலே பெரிய எங்கள் வீட்டில் இப்போ ஆம்பளை ஆளுங்க கிடையாது, பையங்கள்லாம் அங்கே இருக்காங்க, வீட்டில் ஆம்பளை ஆள் கிடையாது.
சரி
இப்போ நாய் இருக்கிறதுனால எங்களுக்கு வீட்டில் ஆள் இருக்க மாதிரி நாயை அதுக்காக நாங்கள் வளர்க்கோம்.
சரி.
எங்கே போனாலும் ஒன்றாவே வரும் எங்கள் கூட நாய்.
உங்களுக்கு ரொம்ப ஆ சரி. காவலுக்கு காவலுக்கு ஆ சரி சரி சரி.
ஆமாம், காவலுக்கு வீட்டையும் காத்துக்கிடும். ம்.
பையங்க இங்கே ரெண்டு பேரும் எங்கே இருக்காங்க?
பையங்க ரெண்டு பேரும் மிலிட்ரியில் இருக்காங்க.
ரொம்ப எத்தனை வருஷமா எத்தனை வருஷமா இருக்காங்க?
அவங்க ஒருத்தன் பதினேழு வருஷத்துக்கிட்ட ஆகுது, வேற ஒருத்தன் போய் பன்னெண்டு வருஷத்துக்கிட்ட ஆயிட்டு.
சரி. அவங்க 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 ஆசை நீங்கள் வந்து நம்ம அம்மா அம்மா இல்லை ஆ
ஆமாம், பிள்ளை எங்க இல்லை. ஆமாம், நாயை நான் பார்த்துக்கிடுவேன்.
அந்த மாதிரி தாய் கிடைக்கிறது வந்து எங்கள் தாய் கிடைக்கிறது வாக் என்ன சொல்கிறேன்னா ஒரு கொடுத்து வச்சது.
ஆமாம்.
ஏன்னா நிறைய பேருக்கு அந்த மாதிரி தாய் கிடைக்காது.
ம்.
நாய்களை பார்த்துக்கிற ஆடு மாடை பார்த்துக்குவாங்க, நாய்களுக்கு என்ன சோத்து சோத்து வைக்கிற அதை தெரிஞ்சுட்டு போகுது கழுது அப்படின்ட்டு நாயை விட்டுருவாங்க.
ஆ. ஆ. ம்.
இப்போ நாய் இப்போ நீங்கள் பார்க்கும் போதே நான் அந்த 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 ரூமை அந்த ரூமை காமிக்கிறேன் உங்களுக்கு, அவங்க எப்படி வச்சுருக்காங்கன்னு காமிக்கிறேன், இருங்க வரேன்.
ம்.
அதுக்குள்ளே செட்டு திறந்தானே இருக்குது பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. நைட்டு வந்து நைட்டு வந்து தான் பூட்டி போட்டிருப்பாங்க. அதுக்கு லைட்டு, இந்த கொசு கடிக்காமல் இருக்க லைட்டு, காத்தாடி, ஒரு சின்ன ரெண்டு நாய்க்காண்டி ஒரு சின்ன ரூமு பாருங்க. அப்படின்னா எப்படி இருப்பாங்க அவங்க அவங்க வீடு இதுதான், அதான் அவங்க வீடு. நாய்களுக்குள்ள இடத்தையும் பாருங்க, நாய்க்குள்ள இடத்தையும் பாருங்க. ரெண்டு நாய் வச்சு மொத்தம் வந்து நிறைய நாய்கள் இருந்துச்சு. இப்போ பாக்கியெல்லாம் கொடுத்து வச்சிருக்காங்க வெளியில. கொடுக்குறீங்க அதுக்கு சாப்பாடு என்ன போடுவீங்க?
சாப்பாடு வந்து சோறு, கருவாடு வாங்கி கொடுத்துருவாங்க.
ஆ ஆ ஆ
சனிக்கிழமை சந்தையில் கருவாடு வாங்கி கொடுத்துருவாங்க.
சரி.
யாராவது சேரன் யாராவது கொண்டு வந்து கொடுத்துருவாங்க.
ஆ
அந்த கருவாடு அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சு கொஞ்சம் மசாலா போட்டு கொதிக்க வச்சு அந்த சாப்பாடு பொங்கி அந்த சாப்பாட்டோட போட்டு விரவி அந்த தட்டில் அள்ளி வச்சோம்னா சாப்பிட்ரும்.
ஆ ஆ ம் சில பேர் என்ன என்ன இப்போ நான் நாயை நான் பார்க்குறேன், நல்ல மினுமினுப்பு தன்மை இருக்குது.
ஆ.
இப்போ நிறையா பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, கருவாட்டு கொடுத்தோம்னா உப்பு இருக்குது, கருவாட்டில் உப்பு இருக்குது, தோல் வியாதி வரும்ட்டு.
ம். ம்.
அது மாதிரி வருதா நாய்களுக்கு வருதா?
ம்.
ஏன்னா ஏன்னா நான்
அப்படி வரும்னு சொல்லுதாங்க. ஆனா அப்ப ஒன்றும் தெரியல.
ஆ தெரியலல்ல.
நாங்க அந்த கருவாடு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். கருவாடு இல்லைன்னா சாப்பிடல.
கரு கருவாட்டுனால அலசி அலசி விடுவீங்க அலசி விடுவீங்களா?
இல்ல இல்ல அலசெல்லாம் செய்யல.
இல்லை இல்லை, தண்ணியில் போட்டு க கழுவி விடு கழுவி விட்டு தானே போடுவீங்க.
இல்ல இந்த கருவாடா?
கருவாடத்தை இப்போ குழம்பு வைக்கிறோம்ல, அதை வந்து த
ஆமா, அப்படித்தான். அந்த கருவாடை சட்டியில போட்டு லேசா தண்ணி ஊற்றி அலசிட்டு அந்தால சட்டியில போட்டு அந்த சட்டியில போட்டு அடுப்புல வச்சு கொதிக்க வச்சு அந்த சாப்பாட்டுல ஊற்றி அந்தால கிண்டி தூக்கி வச்சுட்டா சாப்பிடும்.
அலசிட்டு அப்போ அதில் உப்பு உப்பு போயிடும் நினைக்கிறேன் அதில். ஆ சரி. ஆ சரி. இப்போ நோ எத்தனை நாய்கள் வரைக்கும் இப்போ இங்கே நிறையா நின்னதில் எத்தனை நாய்கள் வளர்த்து வளர்த்தீங்க இங்கே?
அந்த ஆறு நாய் ஏழு நாய் வளர்த்தோம்யா.
சரி
இப்போ உடே ஒரு நாய் கொஞ்சம் முடியாம சுகம் இல்லாம வம்பா போயிட்டு பிற அதுக்கு பிற உள்ள நாயெல்லாம் வெளியே கொடுத்து வச்சிருக்காங்க.
சரி. ஆ ஆ ஆ கொண்டு வருவாங்க.
வந்தாங்கன்னா கொண்டு வருவாங்க. ஆ பார்த்துக்கிடுவேன்.
ஆனால் நீங்கள் எத்தனை நாளும் பார்த்துக்கிட்டு ஆ உங்களுக்கு பிடிச்ச இப்போ இந்த இத்தனை நாய்கள் இருக்குல்ல, உங்களுக்கு ஒரு பிரியமான நாய் ஒன்று இருக்கும்னு பிடிச்ச நாய் தான் உங்கள்கிட்ட வந்துடும்.
சாப்பாடை பொங்கி போட்டு பார்த்துக்கிடுவேன். ஆ எல்லா நாயுமே பிடிச்ச நாய் தான். எல்லா நாயுமே கூப்பிட்டோம்னா கிட்ட ஓடியாந்துரும். ம் வந்துடும்.
ம் சரி சரி சரி. அதுக்கு இப்போ எல்லாமே மாத்திரை மருந்தெல்லாம் நீங்களே கொடுத்துருவீங்களா?
மாத்திரை மருந்து எல்லாம் ஊசி இந்த பையங்க வந்து யாராவது வந்தாங்கன்னா வந்து போடுவாங்க.
ஆ ஆ ஆ
நான் மாத்திரை மருந்தை பார்த்து நம்ம கொடுத்துக்கிட முடியாது, ஊசி இதுக போட முடியாதுல்ல.
ஆ
இந்த பையங்க வருவாங்க.
சரி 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 சரி.
ம் டாக்டரை கூட்டிட்டு வந்து ஊசி எதுவும் போடணும்னா அவங்க வந்து போட்டு விட்டுட்டு போயிடுவாங்க.
ஆ ஆ இது இப்போ இப்போ இருக்கிறது தம்பி சசி விட்டு ஜோதி நாய்கள் இருக்கா இல்லை ச ஜோதி நாய்?
ம் ரெண்டுமே அவங்க இந்த வீடு.
ரெண்டு பேருமே நாய் ரொம்ப நாய் பிரிக்கிற ரெண்டு பேருமே ரெண்டு பேருமே ரெண்டு பேருமே.
ஆமா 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 ரெண்டு பேருமே. ஆமா.
உங்களுக்கு சின்ன பிள்ளையில இப்போ நீங்கள் நாய் சின்ன பிள்ளை வளர்த்துருப்பாங்க. அவங்க சின்ன பசங்க இருக்கும்போது அப்போ அப்போ உங்களுக்கு நாய் வச்சு வள அவங்க நாய் வச்சு வள நாய்க்கு நாய் வச்சு வளர்க்கும் போது உங்களுக்கு கோவம் வருமா வராதா?
ஆ அதெல்லாம் வந்துச்சு, கோவமெல்லாம் வந்துச்சு.
என்னடா இவங்க நாய் பின்னாடி தெரிஞ்சுக்கிட்டு நாயில நாய் பின்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்களே, சரியா?
நாய் நாய் ஆமா ஆமா நாய் பரத்தால அலைஞ்சேன்னா.
நாய் என்னடா நம்மளை மதிக்க மாட்டாங்களே, நாய் பின்னாடி வச்சிருக்காங்க அப்படின்ட்டு ஒரு எல்லாருக்கும் தாய்க்கும் ஒரு பெத்த பிள்ளைக்கு தான் தெரியும் இப்போ நம்ம பையன் இப்படி இருக்கானே அப்படின்ட்டு.
ஆமா ஆமா
பட் ஒரு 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 அவங்க வந்து ஒரு வேலையில போய் சேர்ந்தோன்னே நம்ம மயங்க ஒரு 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 நிலைமைக்கு இருக்காங்க, நம்ம மயங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு தன்மை கொண்டு இருக்கு இருந்திருக்கும் நினைக்கிறேன்.
அதான் அதான். ஆமா ஆமா ஆமா.
எத் அவங்க போ இது வந்து எப்படி அவங்க மிலிட்ரியில் சேர்ந்ததுக்கு அப்புறம் இருந்துச்சா இல்லை நம்ம பசங்க
இல்ல போகிறதுக்கு முன்னையே நாய் இருக்கு.
இல்லை இருந்துச்சு, நீங்க கவனிச்சு பார்த்துக்கிட்டது இப்போ இப்போ ஒரு அப்ப போன பிறகுதான்.
ஆ கவனிச்சு பார்த்தது அவங்க போன பிறகுதான். ம்
ஏன்னா என்னடா நம்ம பையங்க விட்டுட்டு போயிட்டாங்க, நம்ம நம்ம பார்த்துக்கணும் அப்படின்ட்டு.
ஆமா ஆமா. ஐயா அவங்க இங்க இருக்கையிலுமே சாப்பாடெல்லாம் நான் பொங்கி வச்சிருவேன். அவங்க இருந்தாங்கன்னா அவங்க சாப்பாடு போட்டு பாத்துக்கிடுவாங்க. இந்த லீவுல வந்தாங்கன்னா நான் சாப்பாடை பொங்கி வச்சிருவேன், அவங்க பாத்துக்கிடுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அவங்க போயிட்டாங்கன்னா அப்புறம் நான் பாத்துக்கிடுவேன்.
சரி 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 சரி.
ம் அவங்க இருந்தாங்கன்னா அவங்க பாத்துக்கிடுவாங்க. நான் சாப்பாட்டை பொங்கி வச்சிருவேன்.
ஆ
அவங்க இருக்கையில அவங்க பாத்துக்கிடுவாங்க.
ஆ ஆ சாப்பாடு வந்து கருவாட்டு குழம்பு கருவாட்டு வர இதுவும் வேற எக்ஸ்ட்ரா எதுவுமே இல்லை.
அவங்க போயிட்டாங்கன்னா நான் பாத்துக்கிடுவேன். ஆமா. வேற எக்ஸ்ட்ரா எங்க வீட்டுல தயிர் மாடு நிக்குது.
ஆ ஆ சரி.
தயிர் மாடு ஈனுச்சுன்னா பால், சீம்பால் இது மிச்சம் இருந்ததுன்னா ஊற்றி வைப்போம், சாப்பிடும்.
ஆ சரி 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 சரிம்மா சரி சரி.
ம்
இது செங்கனியா சரா?
ஆமாம், அதுதான் செங்கன்னி.
ஆமா. என்ன
நாயோட வளர்ப்பை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு வளர்த்துருக்காங்கன்ட்டு.
இது வந்து செங்கண்ணி.
ஆமா.
இது வந்து குத்துக்கதோட பிள்ளையாம்மா.
ஆமா.
அந்த ஒரு நாய் இறந்துச்சு, அதோட
ஆமா, ஆமா, ஆமா.
அப்படியே பிடிச்சிடறேன் நல்லா லைட்டாக. நாயை காலா காலாத்த விடுவீங்களா, வெளியில் அவுத்து விடுவீங்களா?
இப்போ பங்கு எதுவும் வச்சிருவாங்க, சாப்பிட்டுட்டு வந்துரும்னு சொல்லி நாயை ரொம்ப அவுத்து விடலை.
சரி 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 சரி. ஆ இல்லை இல்லை அவுத்துட்டு போயிருவீங்க.
இல்லைன்னா நாங்க நெல்லெல்லாம் கருது அறுத்துட்டாங்கன்னா பகலையில அடைச்சிருப்போம், நைட்ல திறந்து விட்டுருவேன்.
ஆ கோழி ஆ சரி சரிம்மா. கோழிலையும் கோழி ஆ ஆடு மாடுல வாய் செய்யாது.
அதெல்லாம் ஒன்றும் செய்யாது. கோழியெல்லாம் நிற்கும் எங்கள் வீட்டில்.
ஆ ஆ
கோழி நிற்கி, மாடு நிற்கி, அதெல்லாம் ஒன்றும் செய்யாது.
சரிம்மா. அம்மா, இது வரைக்கும் எத்தனை நாய்கள் வளர்த்துருப்பீங்க? எத்தனை வருஷமாக வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க?
நாய்கிட்ட ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு கூட நாங்கள் நாய் வளர்க்கோம்.
ஆ இது ஆனால் ஃபஸ்ட் நாய்கள் கொண்டு வந்தது பசங்க தான்.
ம். ஆமாம், பையங்க தான்.
நாய் பையங்க தான் கொண்டு வந்தது.
ம்.
இந்த கிரா கிராமத்தில் எல்லாத்தையுமே நாய்கள் இருக்குமா அந்த காலத்துலேருந்து இருந்ததுக்கா? இந்த இந்த கிராமத்தில் எல்லாம் வச்சுருப்பான்.
கிராமத்துலலாம் நாய் இருக்கத்தான் செஞ்சுது.
ஆ வளர்க்கலை.
எங்கள் வீட்டில் நாங்கள் நாய் வளர்க்கலை. இந்த பிள்ளைய ஆமாம் ஆமாம்.
பிள்ளைங்க பள்ளிக்கூடம் படிக்கும் போது அப்படியே கொண்டு வந்தாங்க. ஆ
பெரிய மகன் சசி தான் முத நாய் கொண்டு வந்தான் வளர்க்கறது.
ரெண்டு பேரும் தான் நான் என்ன தெரியும், அவங்க ரெண்டு பேருமே கொஞ்சம் நாய்கள் மேலே ரொம்ப பிரியமாக இருக்கிற ஆட்கள்.
ஆமாம். ம்.
ஆ அங்கேருந்து நாய் இந்த
ஆமா, முத முதல்ல சைக்கிள்ல அப்படியே லாந்தி நடந்து லாந்திக்கிட்டு சைக்கிள்ல அப்படியே போய்க்கிடுவாங்க.
அப்போ ம் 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 சரிம்மா, உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்.
ஆமா.
சரி.
ஆமாம், ஏன்னா ரொம்ப நான் வந்து ஒரு நாலு அஞ்சு வருஷமாக உங்களை வந்து க பார்த்து ஒரு சின்ன பேட்டி எடுக்கணும் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப நாள் ஆசை.
ம்.
அதான் இன்னைக்கு நான் வந்து லேட்டாக ஆயிடுச்சு, இருட்டாயிருச்சு. இருந்தாலும் ஒரு வீடியோ எடுத்திருக்கேன், அது உங்களை காமிக்கணும் வெளியில்.
ம். ம்.
ஏன்னா பெண்கள் வந்து ஜல்லிக்கட்டு மாடு இது மாதிரிலாம் வளர்க்குறாங்க, பசுமா பசுமாடு, நாய்கள் வளர்க்கும் வளர்க்கும் பெண்கள் மிகவும் குறைவு.
ம்.
அது மாதிரி இந்த மாதிரி நாய்கள் வளர்க்கும் பெண்கள் வந்து மிகவும் குறைவு.
ம்.
அதில் நீங்கள் தான் ஒரு தமிழச்சியாக, அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். உங்களை அது மாதிரி உங்கள் பசங்க ரெண்டு பேருமே வந்து தாய்நாடு இந்தியாவுக்கு வேண்டி போராடிக்கிட்டு ஒரு ஒரு இருக்கிறாங்க.
ம். இருக்காங்க.
அது தாய் ஒரு தாயாக நீங்கள் அவங்க பசங்களோட ஒரு ஆசையை, நம்ம பசங்களோட ஆசையை நீங்கள் வந்து நிறைவேற்றிக்கிட்டு அவங்களோட, நானும் எனக்கு நாய் ரொம்ப பிடிக்கும். ஆனால் எங்கள் எங்கள் அம்மா வந்து உங்கள் மாதிரிலாம் இல்லை.
ம்.
அம்மா அம்மாவுக்கு மாடுலாம் பிடிக்கும், நாய்களை நாய்களை பார்க்க மா பார்க்க மாட்டாங்க.
ம். பார்க்க முடியாதயா, பார்க்க முடியாது.
ஆமாம், நீங்கள் அந்த பசங்களோட ஆ கா போடணும்.
முத இந்த ரூமுக்குள்ளேயே அடைச்சு போட்டிருக்கோம்னு வைங்க, முத அதை க அள்ளி பிறக்கி போட்டு பார்க்குதுங்களா, என்ன செய்ய கஷ்டமா தான் இருக்கு.
ஆமாம், அவங்க தான் கா அவுத்து கொண்டு போவாங்க வெளியில்.
ம்.
அந்த ஒரு இதை வந்து நீங்கள் வந்து நிறைவேற்றிருக்கிறது எங்கள் குழு மூலியமாக எங்கள் நன்றியையும் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம்.
ம். சரிய்யா.
ரொம்ப சந்தோஷம்மா.
சரி.
சரியா, எனக்கு எங்களுக்கான நேரத்தை ஒதுக்கி பாவம். இந்த நேரம் எத்தனை எத்தனை இந்த மணியாச்சு?
மணி பத்து மணி ஆயிட்டு.
பத்து மணி இருட்டு.
ம்.
நான் ரோட்டை இங்கே காமிக்கிறேன். அந்த கா இந்த பாதை வந்து அந்த காலத்தில் எங்கள் ஊர் கிராமத்து பக்கத்து, இப்போ எங்கள் கிராமம்லாம் டவுனாக மாறிக்கிட்டு இருக்கு, அந்த காலத்து பாதை மாதிரி இருக்குது.
ஆ.
அதனால் அந்த வந்து பத்து மணிக்குமே வந்து அம்மா வந்து நாயில காமிச்சதுக்கு சந்தோஷம்மா.
சரிய்யா.
சரிம்மா, ரொம்ப நன்றி.